பாலக்கோடு மந்திரி கவுண்டர் தெருவில் 87 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க பேரூராட்சி தலைவர் பி.கே. முரளி பூமி பூஜை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சியில் உள்ள 1, 13, 16 ஆகிய 3 வார்டுகளுக்கு ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க சிறப்பு நிதி திட்டத்தின் கீழ் 87 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியை பேரூராட்சி தலைவர் பி.கே. முரளி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி திட்டப்பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன், கவுன்சிலர் ஜெயந்தி மோகன், நகர அவைத்தலைவர் அமானுல்லா, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் மோகன், சாதிக் பாஷா, ரோஹித், வார்டு செயலாளர் வடிவேல், ஒன்றிய பிரதிநிதி பெரியசாமி, நகர தொழிலாளர் அணி அமைப்பாளர் சக்திவேல், விவசாய அணி துணை அமைப்பாளர் படவட்டை, தகவல் தொழில்நுட்ப தொகுதி ஒருங்கிணைப்பாளர் லோகேஸ்வரி, நகர தொழில்நுட்ப அமைப்பாளர் ஸ்ரீதர், நகர இளைஞரணி அமைப்பாளர் மன்சூர், பி.கே. கணேசன், சிராஜ், நிர்வாகிகள் முருகன், சரவணன், கருணாநிதி, அஜித் முருகன், அன்பு மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.